ஹரின் மற்றும் மனுஷவுக்கு புதிய பதவி, சீறிவிழும் அனுரகுமார. பாய்ந்தோடும் வெள்ளம், கொழும்பு புத்தளம் வீதிக்கு தடை. அமெரிக்காவில் விபத்துக்குள்ளான கார், சம்பவ இடத்திலேயே பலியான தமிழ் குடும்பத்தினர். யாழ்ப்பாணத்தில் தனியார் விடுதியொன்றில் கைதான மூன்று யுவதிகள் இருபத்தி ஆறாம் தேதி வரை விளக்கமறியலில். மூன்று கன்றுகளை ஈன்ற பசு, ஆச்சரியத்தில் மக்கள். News four rice news செய்திகள் வாசிப்பவர் தாஜுதீன் ரைஸ். பிரதான செய்திகளுக்கு செல்லும் முன் முதல் தடவையாக இந்த செய்தி பக்கம் வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு செய்திகளை பாருங்கள். தொடர்வது விரிவான செய்திகள். ஹரின் பெர்னாண்டோ மற்றும் மனுஷ நாணயக்காரவை ஜனாதிபதி தனது ஆலோசகர்களாக நியமித்துள்ளமை தேர்தல் விதிமுறைகளுக்கு முரணானது என தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அவர்களின் நியமனம் ஊடாக ஜனாதிபதி தேர்தல் சட்டங்களை மீறிவிட்டார் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். தேர்தல் காலத்தின் புதிய நியமனங்களுக்கு தடை விதித்து தேர்தல் ஆணைக்குழு உத்தரவை வெளியிட்டுள்ளது. இந்த நிலையில் ஆணைக்குழுவின் உத்தரவை ஜனாதிபதி மீறியுள்ளார் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். அவர்களின் முன்னைய அமைச்சுக்களின் ஆலோசகர்களாக ஜனாதிபதி அவர்களை நியமித்துள்ளார். இதன் மூலம் அவர்கள் அந்த அமைச்சுக்களின் நடவடிக்கைகளில் தலையிடலாம், ஊதியம் பெறலாம், வாகனங்களை பெறலாம் என ஜேவிபியின் தலைவர் தெரிவித்துள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியிலுள்ள முக்கிய பிரமுகர்கள் அனைவரும் அரசாங்கத்தின் நிதியை பயன்படுத்துகின்றனர். அகில விராஜ் உட்பட பலருக்கு ஆலோசகர்கள் பதவி வழங்கப்பட்டுள்ளது. எனவே ஜனாதிபதி தனது தேர்தல் பிரச்சாரத்துக்காக அரச வளங்களை துஷ்பிரயோகம் செய்கின்றார் என அனுரகுமார திசாநாயக்க மேலும் தெரிவித்துள்ளார். கொழும்பு புத்தளம் வீதியில் மகாவவ நகருக்கு அருகில் வெள்ளம் சூழ்ந்துள்ளதால் போக்குவரத்து தடை ஏற்பட்டுள்ளதாக புத்தளம் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு இன்று திங்கட்கிழமை பத்தொன்பதாம் திகதி தெரிவித்துள்ளது. மகாவவ தனிவெல்ல தேவாலயத்திலிருந்து மகாவவ நகரம் வரையிலான பகுதிகளில் நீர் நிரம்பி காணப்படுகின்றது. சில பகுதிகளில் மூன்று அடிக்கு மேல் நீர் தேங்கியிருப்பதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குளியாப்பிட்டிய பிரதேசத்தில் தொடர்ந்து பெய்து வரும் கடுமழை காரணமாக மகாவவ லொனுவோயா மற்றும் ஹாமில்டன் கால்வாயில் நீர் நிரம்பி வழிவதால் இந்த நிலை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெள்ளம் சூழ்ந்த பகுதிகளில் பயணங்களை மேற்கொள்வது மிகவும் ஆபத்தானது என மாதம்பே மற்றும் மாரவில போலீசார் தெரிவித்துள்ளனர். எனவே பொதுமக்கள் அனைவரும் அத்தியாவசியமற்ற பயணங்களை மேற்கொள்வதை தவிர்த்து கொள்ளுமாறு புத்தளம் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு தெரிவித்துள்ளது.
அமெரிக்காவின் டெக்சாஸ் மாகாணத்தில் இடம்பெற்ற கார் விபத்தில் தமிழ் குடும்பத்தைச் சேர்ந்த மூவர் பலியாகியுள்ளனர். வடக்கு டெக்சாஸில் அமைந்துள்ள கல்லூரி ஒன்றில் தனது மகளுடன் புறப்பட்ட அரவிந்த் மற்றும் பிரதீபா என்ற தம்பதியினர் பயணித்த காரே இவ்வாறு விபத்துக்கு உள்ளாகியுள்ளது. குறித்த காரின் மீது வேறொரு வாகனம் மோதியதிலேயே இந்த விபத்து சம்பவம் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் சம்பவத்தின் போது தமிழ் குடும்பம் பயணித்த காரில் இருந்தவர்கள் மற்றும் மற்றைய வாகன ஓட்டுநர் உட்பட மொத்தம் ஐவர் உயிரிழந்துள்ளதாக அந்நாட்டு போலீஸ் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அதேவேளை அதே குடும்பத்தைச் சேர்ந்த பதினான்கு வயதுடைய சிறுவன் காரில் பயணிக்காத நிலையில் விபத்தில் சிக்காமல் உயிர் தப்பியுள்ளார். இருப்பினும் சிறுவனின் எதிர்காலம் கருதி பொதுமக்களிடம் இருந்து நிதி திரட்ட முடிவு செய்து அதிகாரிகளால் அறிவிப்பொன்று விடுக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய இதுவரை எழுநூறு ஆயிரம் அமெரிக்க டாலர்கள் நன்கொடையாக திரட்டப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தில் உள்ள தனியார் விடுதியொன்றில் சந்தேகத்துக்கிடமான முறையில் தங்கியிருந்த மூன்று யுவதிகள் இன்று காலை கைது செய்யப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் கண்டி நெடுஞ்சாலையில் மாவட்ட செயலகத்துக்கு சற்று தொலைவில் உள்ள தனியார் விடுதியொன்றில் வைத்து யுவதிகள் கைதானதாக கூறப்படுகின்றது. குறித்த விடுதியில் சந்தேகத்துக்கிடமான முறையில் ஆள் நடமாட்டம் உள்ளதாக யாழ்ப்பாணம் போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற இரகசிய தகவலின் அடிப்படையில் குறித்த விடுதிக்கு போலீசார் சென்று சோதனையிட்டனர். அதன்போது விடுதியில் எவ்வித பதிவுகளுமின்றி தங்கியிருந்ததுடன் தமது ஆள் அடையாளத்தை உறுதிப்படுத்த தவறிய மூன்று யுவதிகளையும் போலீசார் கைது செய்துள்ளனர். கைதான யுவதிகள் யாழ் நீதவான் முன்னிலையில் முற்படுத்திய வேளை அவர்களை எதிர்வரும் இருபத்தி ஆறாம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்க நீதவான் உத்தரவிட்டுள்ளார். மேலும் கைதான யுவதிகள் மூவரையும் மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்துமாறு உத்தரவிட்டுள்ளனர். தமிழகம் சேலம் மாவட்டம் ராமநாயக்கன் பாளையத்தில் பசுமாடு ஒன்று மூன்று கன்றுகளை ஈன்ற சம்பவம் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. பொதுவாகவே பசுக்கள் ஒரு கன்றை போடுவது வழமையானது. இந்த நிலையில் குறித்த பசு மூன்று கன்றுக்குட்டிகளை ஈன்றுள்ளமை அங்குள்ளவர்களுக்கு பெரும் வியப்பை ஏற்படுத்தியுள்ளது. செல்லத்துரை என்ற விவசாயி பத்துக்கும் மேற்பட்ட கால்நடைகளை அவரது விவசாய தோட்டத்தில் கொட்டகை அமைத்து வளர்த்து வருகின்றார். இந்த நிலையில் அவர் வளர்த்து வந்த கால்நடைகளில் ஒரு பசு மூன்று கன்றுகளை ஈன்றுள்ளது. இரண்டு கடரி கன்றுகளையும் ஒரு காளை கன்றையும் ஈன்ற பசுமாட்டை பொதுமக்கள் ஆச்சரியத்துடன் பார்த்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் நிறைவுக்கு வருகின்றன. மற்றும் ஒரு செய்தியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் தாஜுதீன் ரைஸ்.